அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தினமும் சொல்லக்கூடிய ஸ்ரீ மகா வாராகி அம்மனோட 12 திருநாமத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாராகி அம்மன் அப்படின்னாலே நமக்கு மனசுக்கு வர்றது தைரியம்தான். வீட்டோட நம்மளோட குடும்பத்தோட தைரியமாக இருக்கிறது இந்த ஸ்ரீ மகா வாராகி அம்மன் தான். ஸ்ரீ மகா வாராகி அம்மனை நாம் வாராகி மாலை 108 போற்றி பாடல்கள் சொல்லி நாம் வராகி அம்மனை வழிபடலாம். இதுக்கும் போக நாம் வாராகி அம்மனோட இந்த 12 திருநாமத்தை நாம் தினமும் காலையில் எழுந்து குளித்ததுக்கு அப்புறம் வாராகி அம்மனை மனசில் நினச்சி இந்த திருநாமத்தை நம்ம சொல்லி வந்தோம் அப்படின்னா வாராகி அம்மனோட அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த 12 திருநாமம் என்னன்னு சொல்லி நம்ம இப்போ எல்லாருமே பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனோட 12 திருநாமங்கள். முதல்ல வர்ற நாமம் பஞ்சமி தாயே, இரண்டாவது தண்டநாத தாயே, மூன்றாவது சங்கேத தாயே, நான்காவது சமயேஸ்வரி தாயே, ஐந்தாவது சமய சங்கேத தாயே, ஆறாவது வாராகி தாயே, ஏழாவது போத்திரினி தாயே, எட்டாவது சிவா தாயே, ஒன்பதாவது வார்த்தாளி தாயே, பத்தாவது மகாசேனா தாயே, 11வது ஆக்ஞா சஞ்சேஸ்வரி தாயே, 12வது அரிக்னி தாயே. இப்போ இந்த 12 திருநாமங்களை நான் உங்களுக்கு ஒரு முறை கரெக்டாக சொல்கிறேன். ஓம் பஞ்சமி தாயே வாராகி, ஓம் தண்டநாத தாயே வாராகி, ஓம் சங்கேத தாயே வாராகி, ஓம் சமேஸ்வரி தாயே வாராகி, ஓம் சமய சங்கேத தாயே வாராகி, ஓம் வாராகி தாயே வாராகி, ஓம் போத்ரினி தாயே வாராகி, ஓம் சிவா தாயே வாராகி, ஓம் வார்த்தாளி தாயே வாராகி, ஓம் மகாசேன தாயே வாராகி, ஓம் ஆக்ஞான சஞ்சேஸ்வரி தாயே வாராகி, ஓம் அரிக்னி தாயே வாராகி. இதுதான் வாராகி அம்மனை வழிபடக்கூடிய 12 திருநாமங்கள். இந்த திருநாமங்கள் கூட நாம் வாராகி ஓம் அப்படிங்கிற மந்திர சொற்கள் நாம் சேர்த்து வாராகி அம்மனை வழிபடும் பொழுது வாராகி அம்மனோட அருள் நமக்கு கிடைக்கும். எல்லா தெய்வத்திலையுமே உக்கிரமான தெய்வம், கண்கண்ட தெய்வம் அப்படின்னா அது ஸ்ரீ வாராகி அம்மன் தான். பன்றி முகத்தோட இருக்கிற இந்த வாராகி அம்மனோட அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு நாம் தினமும் இந்த ஸ்ரீ மகா வாராகி அம்மனோட 12 திருநாமங்கள் சொல்லி வருவோம். வாராகி அம்மனோட அருள் நமக்கும் நம்ம குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே கிடைக்க செய்வோம். இந்த தகவல் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.